கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் M O P சமுதாய வானொலி நூத்தி ஏழு புள்ளி எட்டு.
வந்தானா வந்தானையா வந்து வந்து கேளுங்க, வந்தானா வந்தானையா வந்து வந்து கேளுங்க, ஐயா வந்து கேளுங்க, அம்மா வந்து கேளுங்க, எல்லாரும் வந்து கேளுங்க, M O P சமுதாய வானொலிய கேளுங்க. நமது வானொலியில் புதுமை மட்டும்தான், நமது சமுதாயத்தில் புரட்சி மட்டும்தான். M O P C R S புதுமை புரட்சிதான். One nought seven point eight F M இதில் மட்டும்தான். நமது வானொலி, நமது சமுதாயம், நமது பெருமை. One nought seven point eight M O P C R S one nought seven point eight.
Hi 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 வணக்கம். நான் உங்கள் விவேக் பேசுகிறேன். You are listening to M O P Community Radio one nought seven point eight, our radio, our community and our pride.
Ever wonder what to recycle?
Bottles, cans, crayons, paper, foil and glass.
Ever wonder why recycle?
To help the world, of course.
Ever wonder who can recycle?
Everyone.
Ever wonder where to recycle?
Everywhere.
No matter what,
Where, who and why. Just recycle.
just recycle. It's worth a try.
It's worth a try.
M O P வைணவ மகளிர் கல்லூரி மாணவிகள் வழங்கும் மதுரகானங்கள் மதுரகானங்கள் மதுரகானங்கள். இந்த மதுர கானங்களை உங்களுக்கு வழங்குவதில் M O P சமுதாய வானொலி நூற்றி ஏழு புள்ளி எட்டு பெருமை கொள்கிறது. இது நமது சமுதாயம், நமது வானொலி, நமது பெருமை.
மாடமில்லை மாளிகையில்லை ராகம் மாயாமாளவ கௌள ராகம்.
மாடம் இல்லை மாளிகை இல்லை மணிகண்டா.